Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா பாபு ரோட்டில் நிற்கிறோம். அதாவது பாபு ரோட்டில் ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி ஒன்று விலைக்கு வருது. அதாவது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பில்டிங் தான். இது வந்து 100% டெமாலிஷ் பில்டிங் தான். குடியிருப்புகள் மத்தியில் இருக்குது. 5200 சதுரடி கொண்ட இடம் இது. இது மூணு பக்கத்து பாதை இருக்கும். இது மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இது ஸ்பெசிஃபிக்காக எதுக்கு செட் ஆகும்னா திருமண மண்டபம் அமைக்கலாம், அல்லது மருத்துவமனை கட்டலாம், அல்லது காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகை விடலாம். ஏன்னா ரோடு பேஸ் வந்து ஒரு 50 அடிக்கு மேலே இருக்கும். அதனால காம்ப்ளெக்ஸ் கட்டினா ஒரு அஞ்சாறு கடை கட்டலாம். கீழே ஒரு அஞ்சாறு கடை, மேலே ஒரு அஞ்சாறு கடை கட்டலாம். ஒரு நல்ல ரெவென்யூ எடுக்கலாம். பக்கத்தில் பஜார் பக்கத்தில் இருக்கனால உடனே புக் ஆயிரும். திருமண மண்டபமும் அதே போல தான் இது சூட்டபுளாக இருக்கும். திருமண மண்டபத்துக்கு ஸ்பெசிஃபிக்காக மருத்துவமனைக்கு சூட்டபுளாக இருக்கும். இதோடைய விலை வந்து ஒரு சதுரடி 11,000 தான் சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் ஒரு 12, 13 சொல்லுவாங்க.
இவங்க மொத்தமாக இருக்கனால.
5200 சதுரடி இருக்கனால நான் விலை குறைச்சி தரேன்னு சொல்கிறாங்க. இன்னும் நேரில் உட்காந்து பேசி குறைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. இது மாதிரி இந்த ஏரியாவில் நமக்கு இடம் கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா இது வந்து மூணு பக்கத்து பாதை இருக்கும். கிழக்கு, தெற்கு, மேற்கு இப்படி பார்த்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இது வந்து மேற்கு பார்த்த மாதிரி இருக்குது. இதுதான் மெயின் ரோடு, மேற்கு பார்த்த மாதிரி இருக்குது. சைடில் ஒரு பாதை இருக்குது. தெற்கு பார்த்த மாதிரி ஒரு பாதை இருக்குது. அதான் தெற்கு பார்த்த மாதிரி பாதை போய் லெஃப்டில் கட் பண்ணணும். அது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி அமையும். ஸோ பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy property.